நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க செய்யாத தப்புக்கு அவங்க மேலே பழி போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்கா. பழைய பேப்பர்ஸ் எல்லாமே எடுக்கிறதுக்கு இவன் ரொம்பவே இந்த வீட்டுக்கு அடிக்கடி வர்றவன் இவன் தான். திரும்ப அதான் அந்த நபரே வந்திருக்காரு. உடனே யார் இந்த நபர் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் ஒரு பக்கம் ஷாக் ஆகிறாங்க. இங்கே என்ன நடந்துச்சு அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம விஜய்க்கு இந்த மாதிரி எல்லாம் பரிகாரம் பண்ணணும், உங்க மல்லி உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் இங்க பேப்பர் வாங்க வர நபர். இந்த விஷயம் நம்ம விஜய்க்கு இப்ப தெரிய வருது. உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே, ஆனா இதுக்கு முன்னாடி நான் உங்களை எங்கேயோ பார்த்தனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சார் நாங்கள் அடிக்கடி பேப்பர் வாங்க வருவேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சாமியார் வேஷத்துல யோசிக்கிறார், நீ அந்த சாமியார் தானே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போறாரு. உடனே ஆமா சார் என்னை மன்னிச்சு விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஓட பாக்குறாரு. உடனே நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதமும் மடக்கி பிடிக்கிறாங்க. ஆனா மடக்கி பிடிக்கிற நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேர் தான் இவரை வந்து தயார்படுத்துற நபர்ன்ற விஷயம் எங்க நம்ம விஜய்க்கு இது வரைக்கும் தெரியாதுங்க. ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம மல்லி தான் இதை பண்ண வச்சாங்க அப்படின்ற மாதிரி அவருக்குள்ள ஒரு நினைப்பை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதமும் ராஜேஸ்வரியும் முடிவு பண்றாங்க. அதுக்காக என்ன பண்றாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த பேப்பர் வாங்க வந்தனால அந்த நபரை வச்சு உடனே சார் இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்காங்களே உங்க மனைவி மல்லி, அவங்களும் அந்த டிரைவர் தம்பி அரவிந்த் இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த மாதிரி பரிகாரத்தை சொல்ல சொல்லி அதை வர நகையும் மற்றும் நீங்கள் பண்ணுற விஷயத்தெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணோம், உங்ககிட்ட இருந்து எல்லா சொத்தையும் எப்படி லவட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க சார். அந்த நகையை எனக்கே கொடுத்துட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் கூட ரெண்டு லட்சம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் செம கோபமாயிருது நம்ம விஜய்க்கு. எந்த அளவுக்கு தான் அக்காவை ஒதுக்கி தான் அக்கா சொன்னதை செய்யாமல் மல்லிக்காக நான் செஞ்சேன், ஆனால் அந்த மல்லி என்னை புரிஞ்சிக்காம என்னை அவமானப்படுத்திட்டாலே, இதுக்கு மேலே அவங்க கூட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வச்சே கூடாது, இதுக்கு மேலே எனக்கு மல்லி அவ வேணாம் அப்படின்ற ஒரு கேவலமான முடிவுக்கு தள்ளப்படுறாரு நம்ம விஜய். இதை யோசிக்கும் போதே நமக்கு ஒரு பக்கம் ரொம்பவே கேவலமா ஃபீல் ஆகுது, என்னடா இந்த அளவுக்குமா மோசமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க பண்றது, காலம் கெட்டு போச்சு, நேரம் ஓடி போச்சு, இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாதுங்க, நடந்தது நடந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விடவும் முடியாம ஒரு பக்கம் கசக்குது, ஒரு பக்கம் கேவலமாக தான் இருக்கு. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய விஷயங்களெல்லாம் இழந்து இழந்து தான் ஒரு ஒரு விஷயமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கான ஒரு வழியாக தான் இது இருக்கு. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து மல்லியை கூட்டு, மல்லி இதுக்கு மேலே உனக்கும் அந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, ஒழுங்கு மரியாதையை வெளியே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்ல வைக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம். விஜய் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம அரவிந்த் வந்து அவங்க நடந்த விஷயத்தெல்லாம் வீடியோ எடுத்து காட்டிடுறாரு. உடனே இந்த சாமியாரை யார் ரெடி பண்ணாங்க, இந்த சாமியார் மூலியமா எப்படி இங்க வந்தாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அக்கு வேற ஆணிய வேற அரவிந்த் பிரிச்சு மேய்ஞ்சி நம்ம விஜய் கிட்ட காட்டுறாரு. உடனே இதை பார்த்தது விஜய் இருந்து, என்னக்கா இது இவ்வளோ கேவலமா வேலை செஞ்சிருக்கீங்க, இது எல்லாமே பண்ணது நீங்க, ஆனா பழிய தூக்கி மல்லி மேல போட்டு மல்லி அந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு பாக்குறீங்க, ஏன் இந்த மாதிரி வேலை அப்படின்னு, நான் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா மேலே மாட்டி விட்டுறாங்க. ரஞ்சிதா வந்து காலில் விழுந்து என்ன மன்னிச்சிருங்க மாமா, ஏதோ ஒரு கோபத்தில் ஆவேசத்தில் தான் நான் பண்ணேன், உங்க மேல உயிரே வச்சுன்னு இருக்கேன், நீங்க கிடைக்கலன்ற ஒரு பொறாமையிலையும் ஒரு கோபத்திலையும் ஒரு ஆத்திரத்திலையும் தான் அந்த மாதிரி தவறான ஒரு முடிவை நான் எடுத்துட்டேன். இது வரைக்கும் இந்த மாதிரி நான் எதனா செஞ்சிருக்கேன்னா மாமா, இதுதானே முதல் டைம், என்னை மன்னிச்சிருங்க, இல்லை முதலும் இது கடைசியாக இருக்கட்டும், நீ வேணாம் அந்த வீட்டை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல நம்ம ரஞ்சிதத்துக்கு வேற எங்கடா போவா, உன்னவே நம்பி வந்தவன் நீயே வாழ்க்கை இல்லைன்னு ஆகிப்போச்சு, அவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை நாம தானே அமைச்சு தரணும், அது வரையும் இந்த வீட்டில் இருந்துட்டு போறா விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் சரி என் அக்காவே சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே மறுபேச்சு இல்லை, இதுக்கு மறுபேச்சு நான் சொல்லவும் முடியாது, ஏன்னா எங்கள் அக்கா சொன்னதுல நூற்றுக்கு நூறு உண்மை இல்லைனாலும் ஒரு பத்து பர்சன்டேஜ் உண்மைதான், அதனால உனக்கான வாழ்க்கை துணையை நான் அமைச்சு தந்துட்டு இந்த வீட்டை விட்டு நான் அனுப்ப போறேன், ஃபர்ஸ்ட் உனக்கான வாழ்க்கை துணையை நான் தேட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வாக்குறுதி கொடுக்குறாரு. இதை கேட்டது நம்ம மல்லி இருந்துன்னு ஒரு பக்கம் சரியான முடிவு எடுத்திருக்கீங்க விஜய், இப்போதான் நீங்க கரெக்டாக பேசிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் இந்த ரஞ்சிதத்தை வீட்டை விட்டு அனுப்பணும், அதுக்கு நல்ல ஒரு பையனை பார்த்து அவசரப்படாதீங்க, பொறுமையாக கூட தேடுங்க, நல்ல பையனா இருக்கணும்னு சொல்லிட்டு முக்கியமாக சொல்றாங்க. அந்த மென்ஷன் பண்ற போதே நம்ம அரவிந்தை பாக்குறாங்க. நம்ம அரவிந்த் சைலண்டாவே நின்று இருக்காரு. அவரு இவங்க பார்த்ததை கவனிக்கல. ஆனா நம்ம மல்லிக்கு புரிஞ்சிருச்சு, அரவிந்தையும் இவங்களையும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் வேற எதனா பிரச்சனை வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம்னு ஒன்று இருக்குங்க. அதை பொறுத்து எல்லாமே மாற்றி அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம நம்பிட்டு இருக்கோம். அது போல நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண் கூட தெரிஞ்சுக்கணுங்க. அப்பதான் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியாது. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை பாருங்க ராஜேஸ்வரி அம்மா, நீங்க தேவையில்லாம என் வாழ்க்கையை நுழைக்கணீங்கன்னா உங்க வாழ்க்கையை நுழைக்கும், நீங்க இருக்கிறதையும் இல்லாம நான் பண்ணி விட்டுருவேன், அதுக்கப்புறம் எதுக்குடா இங்க வந்தோம், எதுக்குடா இவளை சந்திச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி நீங்க கதறி கதறி அழுவீங்க. அதெல்லாம் தேவையா சொல்லுங்க. நான் என் வேலை நான் உண்டு என் பொழப்புண்டுன்னு இருக்கேன், அது போல என்னை விட்டுட்டீங்களா சந்தோஷம், இல்லைன்னா அந்த மல்லி யாரு, மல்லியோட சுயரூபம் என்னன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்களே பார்த்து தெரிஞ்சுப்பீங்க, அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதை நமக்கே ஒரு பக்கம் பயங்கரமாக தான் இருக்கு. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க தான் போறோம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.